ஈரோட்டில் குப்பையில் தவறவிட்ட ஒரு ஜோடி வைரத்தோட்டை குப்பை கிடங்கில் தேடி எடுத்து கடைவின் உரிமையாளரிடம் ஒப்படைத்து ஈரோடு மாநகராட்சிக்கு பெருமை சேர்த்துள்ளனர் தூய்மை பணியாளர்கள். ஈரோட்டில் நகைக்கடை வீதியில் உள்ள பிரபல நகைக்கடையில் நகைக்கடை உரிமையாளர் ராஜா என்பவர் நகை இருப்பு குறித்து ஆய்வு செய்த போது ஒரு ஜோடி வைரத்தோடு கணக்கில் வராதது தெரிய வந்தது. அதற்கு முன்பாக மாநகராட்சி ஊழியர்கள் கடையில் சேகரித்து சென்ற குப்பையில் வைரத்தோடு தவறி விழுந்திருக்க கூடும் என ஊழியர்கள் கருதிய நிலையில் அந்த பகுதியின் சுகாதார ஆய்வாளர் நல்லசாமியின் அறிவுரையின்படி இரவில் வெண்டிபாளையம் குப்பை கிடங்கில் கடைவீதியில் சேகரித்து வந்த குப்பைகளில் தேடப்பட்டுள்ளது. அதில் குப்பையோடு குப்பையாக இருந்த சுமார் ரூபாய் பதினையாயிரம் மதிப்புள்ள நகை கண்டெடுக்கப்பட்டு அதனை ஈரோடு மாநகராட்சி நான்காம் மண்டலம் நாற்பத்தி இரண்டாவது வார்டு தூய்மை மேற்பார்வையாளர் விக்னேஸ்வரன் என்பவர் சம்பந்தப்பட்ட நகைக்கடையில் ஒப்படைத்தார். இந்த பணியில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் சரவணன், நாகராஜ் மற்றும் வாகன ஓட்டுநர் துரைசாமி ஆகியோருக்கு கடை வீதி வியாபாரிகள் பாராட்டு தெரிவித்தனர்.